Welcome friends, O general A C மாட்டியிருக்காங்க. Three star நாற்பத்தாறாயிரரூபா cost அப்படின்னாங்க. ரூம் வந்து இருபத்தி ரெண்டுக்கு எட்டு, நூற்றி எழுபத்தாறு சதுரடி வருது. பட் கூலிங் வந்து எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு டிகிரி வச்சுருக்குது இப்போது. அப்படி வச்சாதான் அந்த கூலிங் கிடைக்குது. நான் வீட்டில் எல்ஜி மாட்டியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவிகிதத்தில் வச்சுட்டு, அதாவது ஒன்றரை டன்னை வந்து எண்பது சதவிகிதம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் கம்மியாக, அதாவது இருபது சதவிகிதம் ஒன்றரை டன்னில் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட முப்பது கழிச்சிடலாம். ஒன் பாயிண்ட் டூ டன் அந்த கெப்பாசிட்டியில் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு வச்சாலே இந்த கூலிங் எனக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன்னில் ஓடுது. நான் வந்து வீட்டில் one point two one point three ton அந்த கெப்பாசிட்டியில் தான் ஓட்டுவேன். இருபத்தி ஆறு இருபத்தெட்டில் ஓட்டுவேன். இது ஒன்றரை டன் கெப்பாசிட்டியில் ஓடுது, பட்டு இருபத்தி நாலில் ஓடுது. அப்போ தான் அந்த கூலிங் கிடைக்குது. மிச்சப்படி கடையிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த வீடு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான வீடுங்கிறனால அவுட்டோர் யூனிட்டை ரொம்ப ஹோஸு ஒயர்லாம் போட்டு வெளியில் வாஷ் ஏரியாவுக்கு தள்ளியிருக்காங்க. ஸோ அது எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் காஸ்ட்டாக இருக்குது. மிச்சப்படி இந்த ப்ளக் பாயிண்ட் போட்டிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக போட்டிருக்காங்க. நான் வீட்டில் ஏற்கனவே இருந்த என்னுடைய ஏசி, சாம்சங் ஏசி இருந்தது, அந்த இதோடைய ப்ளக் பாயிண்டில் கொண்டு வந்து போட்டிருக்கேன். இதில் ப்ளக் பாயிண்டில் வந்து இப்படி கொண்டு வந்து போட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு நார்மல் சுவிட்ச் மாதிரி போட்டு முடிச்சிருக்காங்க. அது போக இதில் வந்து ரிமோட் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது. எனக்கு வந்து அந்த ரிமோட் கூட பார்க்கும்போது இது அவ்வளவு ஆஹா ஓஹோன்னு இல்லை. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கூல் மோடு, அந்த fan speed one two three four கொடுத்துருக்காங்க. நம்ம எல்ஜியில் வந்து ஃபேன் ஸ்பீடு வந்து ஒன் அஞ்சு வரைக்கும் இருக்கும். இதே தான் கூல் மோடு தான் இருக்கும். இந்த சிம்பிள் காட்டியிருப்பாங்க. இப்போ இது வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா power on off, mode, temperature select பண்ணுறது, ஃபேன் ஸ்பீடு கூட்டி குறைக்கிறது, விராத் மோடு மாதிரி இதில் பவர்ஃபுல் மோடு கொடுத்துருக்காங்க. டெம்பரேச்சர் கூட்டி குறைக்க இந்த ஏரோ கொடுத்துருக்காங்க. ஸ்விங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வெர்டிக்கல் ஸ்விங்கு செட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க, எக்கனாமி மோடு கொடுத்துருக்காங்க, டைமர், ஸ்லீப்பு, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது ரிமோட். ஆனால் எல்ஜி ரிமோட்டு இதை விட கொஞ்சம் பெட்டராக இருந்தது. ஆக்சுவலாக O general brand வந்து அமெரிக்காவுடைய பிராண்ட் இது. ஸ்விங்கு இது பண்ணுவோம், ஸ்விங் வந்து ஆகுது. இருபத்தி நாலு வச்சா கூலிங் நல்லாயிருக்கு. மேபி அந்த கூலிங்கை வந்து ஆசிலேஷன் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் ஃபிக்ஸடாக பண்ணுறதுக்கு அந்த ஸ்விங்குங்கிற பட்டன் யூஸ் ஆகுது. இன்னொரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபேன் ஸ்பீடு ஃபேன் ஸ்பீடை அமுக்கியாச்சுன்னா, ஆமாம், ஃபேன் ஸ்பீடு வந்து இப்போ நில் அந்த இதுக்கு வந்துடுது. இப்போ வந்து கீழே இதில் வந்து ஃபேன் ஸ்பீடு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ நாலுக்கு வந்துருச்சு. எக்கனாமி டிஸ்பிளேல ஒன்றும் சேஞ்சஸ் தெரியல. மேபி அதில் லைட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு லைட் இருக்குது. அந்த எக்கனாமியை போட்ட உடனே அந்த ப்ளூ லைட்டில் ரெண்டு லைட் எரியுது, மறுபடியும் எடுத்துட்டால் ஒரு லைட் எரியுது. ஸோ எக்கனாமி மோடை போட்டோன்னா க்ரீன் கலர் லைட்டு, ஆக்சுவலாக அது ப்ளூ இல்லை, க்ரீன் கலர் லைட்டு. நார்மலாக ஓடும்போது க்ரீன் கலர் லைட்டு ஒன்று எரியுது, எக்கனாமி மோடு போட்டால் க்ரீன் கலர் லைட்டு ரெண்டு எரியுது. மிச்சப்படி இதில் வந்து ஸ்லீப்பு, டைமரு, ரீசெட்டு, ஸ்விங்கு ஏன் ஆகலைன்னு தெரில எனக்கு. அது ஹரிசாண்டல் ஸ்விங்குக்கு கொடுத்துருக்காங்களா இல்லை இந்த லூவர் ஸ்விங்கு கொடுத்துருக்காங்களான்னு தெரில. ஃபிக்ஸ் ஆகிக்கிடுது.
ஆ அந்த ஸ்விங் பட்டனை கொஞ்ச நேரம் இப்படி ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தால் இல்லையே, ஆனாலும் ஸ்விங் ஆகலையே, நிற்கிதே ஒரு இடத்துல வந்து. மேனுவலில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸ்விங் பட்டன் அமுக்கணும்னா மேலே தான் போகுது. பவர்ஃபுல் த்ரோ ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது. வேறு என்ன விஷயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏசிக்கு நேரம் இருந்தால் கூல் ரொம்ப நல்லா இருக்குது. மேபி தள்ளி போனால் ரூம்ஸ் கூலாக இருக்குது. பட் அந்த த்ரோ டேரெக்டாக ஃபீல் பண்ணோன்னா ஏசிக்கு நியர்பையாக இருந்தால் தான் அது தெரியுது. மிச்சப்படி இது இன்ஸ்டால் பண்ண வந்தப்ப நான் வந்து இங்கே இல்லை, அதனால் இதில் என்னென்ன அப்படிங்கிறது எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. ஆட்டோ மோடில் போட்டு பார்த்துருக்கேன். ஆட்டோலன்னா அந்த டெம்பரேச்சர் இப்போ இருபத்தாறு வச்சுருக்கோன்னா அந்த இருபத்தாறு ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகணும்னா அதுவே ஆஃப் ஆகி திருப்பி ஆன் ஆகி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். Cool mode okay. Remote அவ்வளோ விசேஷமாக இல்லை. எல்ஜி எனக்கு என்னமோ ரொம்ப பெஸ்ட்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுபோக இது த்ரீ ஸ்டார் உனக்கு உங்களுக்கு வந்து ஒன்றரை டன்னில் தான் நீங்கள் எப்போதும் ஓட்டி ஆகணுங்கும்போது கரண்ட் கன்சம்ஷன் ஜாஸ்தியாக தான் வரும். இப்போ நான் எல்ஜி வீட்டில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஓட்டுவேன். கம்ப்ளீட்டாக டே அண்ட் நைட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் கரண்ட் பில் எனக்கு கம்மியாக தான் வருது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான், அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் டென்னாக இருந்தால் கூட எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ஆப்ஷனில் வச்சு என்னால் ஓட்ட முடியாது. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆப்ஷன்லேயும் நீங்கள் வச்சு ஓட்டிக்கலாம்.
மழை நேரம்லாம் இருந்ததுன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆப்ஷனில் வச்சு நீங்கள் ஓட்டும் போது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட்டு ஒன் டன் அந்த கணக்கு, ஒரு ஒரு டன் ஏசி மாதிரி அதை நீங்கள் ஓட்ட முடியும். ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டுலேயே வச்சு நீங்கள் ஓட்ட முடியும். அப்படிங்கும்போது ரொம்ப கரண்ட்டு கம்மியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த ஆப்ஷன்லாம் இல்லை. அது ஃபைவ் ஸ்டார் ஏசி எல்ஜி. நான் நான் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வாங்கினேன். பழைய ஏசி ஃபைவ் தௌசண்ட்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிட்டாங்க. இன்ஸ்டலேஷன் டிரான்ஸ்போர்ட்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு ரெண்டாயிரரூபா. ஸோ எனக்கு வந்து முப்பத்தெட்டாயிரரூபா தான் காஸ்ட் ஆச்சு ஏசி. இப்போ இது நாற்பத்தாறாயிரரூபா ஏசி காஸ்ட்டு. அதுபோக அந்த ஒயர் அவுட்டர் யூனிட்லாம் வெளியில் கொண்டு போகிறதுக்கு ஒரு ரூம், ஒரு கிச்சன் இருக்குது, அதை தாண்டி வெளியில் கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு ஒரு மூவாயிரரூபா, நாற்பத்தொம்போதாயிரரூபா. யோசிச்சு பாருங்கள், நாற்பத்தொம்போதாயிரரூபா மூணு ஸ்டாரு ஒன்றரை டன்னில் தான் நீங்கள் ஓட்ட முடியும் இந்த ஓ ஜென்ரலில். நான் வச்சுருக்க எல்ஜி வந்து என்னுடைய பழைய ஏசியை நான் எக்ஸ்சேஞ்சு கொடுத்துட்டதுனால வெறும் முப்பத்தெட்டாயிரரூவாவில் ஃபைவ் ஸ்டார் எல்ஜி ஏசி வாங்கியிருக்கேன். அது டூவல் இன்வெர்ட்ரு. அதனால் எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, இல்லை புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்குங்க, இல்லை ஆர்டிக்கிள் படிங்க. எனக்கு வந்து ஆக்சுவலாக சாம்சங் வாங்கும் போதெல்லாம் என் சன் வந்து சின்ன வயசு, எல்ஜி வாங்குறப்ப சன் தான் படிச்சுட்டு சொன்னார், இதுதான் இந்தியாவில் இப்போ நம்பர் ஒன் ஏசி டியூவல் இன்வெர்ட்டரில் வாங்கி மாட்டிருங்க அப்படின்னாரு. அவர் நிறைய ஆர்டிக்கிள் படிக்கிறவர். என்ஐடியில் திருச்சியில் பிடெக் முடிச்சுட்டு, ஐஐஎம் கோழிக்கோடில் எம்பிஏ முடிச்சுட்டு பெங்களூரில் இப்போ சீனியர் மேனேஜராக ஒரு பெரிய கம்பெனியில் இருக்கிறாரு. So lots of reading, books readings எல்லாமே ஜாஸ்தி உண்டு அவருக்கு. அதனால் நிறைய எக்ஸ்போஷர் நாலேஜ் உண்டு. இது எனக்கு தெரிஞ்சு ஓ ஜென்ரல் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோடய கசின் நான் வீடு கட்டி கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அவரு வாங்கி ஓ ஜென்ரல் தான் மாட்டியிருக்காரு, அதே கடை. அப்புறம் இப்போ இன்னொரு டாக்டர் கசின் அவரும் ஓ ஜென்ரல், அவர் இன்னொரு கடையில் வாங்கினார், அவரும் இதே தான் வாங்கியிருக்காரு, த்ரீ ஸ்டார்னு நினைக்கிறேன், ஓ ஜென்ரல் தான் வாங்கியிருக்கிறாரு. இப்போ இங்கேயும் அதே மாதிரி கேட்டிருப்பாங்க போல், ஓ ஜென்ரல் நல்லாயிருக்கும், லாங் லைஃபாக இருக்கும்னு இதை வாங்கி மாட்டியிருக்காங்க. ஸோ ஓகே தான். பட் எனக்கு தெரிஞ்சு ஓ ஜென்ரல் வந்து நீங்கள் ஃபைவ் ஸ்டார் வாங்கணும், கரண்ட் பில்லை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் அஃபோர்டபுளாக இருந்தால் O general okay. Five star வாங்கி நீங்கள் ஓட்டுனீங்கன்னா கரண்ட் பில்லும் ஓரளவுக்கு இதாகும், அந்த ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் இருக்கிறதுனால. மிச்சப்படி ஒரு ஒரு பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா பெஸ்ட்டு எல்ஜி தான், எல்ஜி டியூவல் இன்வெர்டர் ஏசி தான். Thank you friends. நம்ம சேனல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.